இன்னைக்குரிய டிவோஷன் சந்தேகத்திலிருந்து துதிக்கு. லூக்கா ஒன்னு அறுபத்தி நாலு. சகரியா ஒரு ஆசாரியன். அவனுடைய மனைவி பெயர் எலிசபெத். இருவருமே வயது சென்றவர்களாய் இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு. எத்தனையோ வருடங்கள் ஒரு குழந்தைக்காக அவங்க வேண்டுதல் செய்திருப்பாங்க. ஆனாலும் தேவனிடத்திலிருந்து எந்த பதிலுமே வரல. கடைசியாக தேவனுடைய சித்தம் எதுவோ அது தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும்னு நினைச்சு ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் சகரியா ஆலயத்துல தூபம் காட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு தூதன் அவனுக்கு தோன்றி, சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவா, அவளுக்கு அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று சொன்னான். அதற்கு சகரியா, நான் கிழவனாயிருக்கிறேனே, என் மனைவியும் ரொம்ப வயதாயிருச்சு என்று தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து சந்தேகப்பட்டான். உடனே தேவதூதன், என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியால இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பான்னு சொல்லிட்டு போயிடுறான். அது முதல் அவன் ஊமையா இருக்கான். ஒரு புது விசுவாசியாக இருந்தா சந்தேகம் வருவது நேச்சுரல் தான். ஆனா தேவனுடைய சந்நிதியில் பல வருடங்களாக ஊழியம் செய்கிற தேவ மனுஷனுக்கு சந்தேகம்ங்கிறதே வரக்கூடாது. அந்த சந்தேகத்திற்கு காரணம் சோர்வாக இருந்திருக்கலாம். எத்தனையோ வருடங்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும்னு போராடி கணவனும் மனைவியும் ஜெபித்திருப்பாங்க. ஆனா எந்த பலனும் இல்ல. ஒரு காலகட்டத்துல அவனுடைய சரீரமும் அவன் மனைவியின் சரீரமும் செத்து போன பிறகு ஜெபிப்பதை கூட நிறுத்தி இருப்பாங்க. எனவே தேவதூதன் சொல்வதை ஏற்றுக்கொள்ள அவனுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. தேவதூதன் உடனே கோபப்பட்டு, இந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில நிறைவேறாதுன்னு சொல்லல, அதுக்கு பதிலா நீ அதுவரை ஊமையா இருப்பன்னு சொல்றான். அவன் ஊமையா இருந்த பத்து மாதங்களும் மீண்டும் அவன் தேவனுக்குள்ளாக பலப்பட வைத்திருக்கும். குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு தேவதூதன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோவான்னு பெயர் வைக்கிறாங்க. யோவான் அப்படின்னு எழுதியவுடன் அவன் வாய் திறந்தது. ஆம், கீழ்ப்படிதல் நாவின் கட்டுகளை கண்டிப்பா அறுக்கும். உடனே அவன் தேவனை துதிச்சு ஸ்தோத்தரிக்கிறான். யோனா மீன் வயித்துக்குள்ள இருந்த காலங்கள்ல பவுல் பார்வை பறிபோகி குருடராக இருந்த நாட்களும் அவர்கள் தங்களை சுத்திகரித்து கொள்ள மனம் திரும்ப அது ஏதுவாக இருந்தது போல சகரியாவுக்கும் அந்த பத்து மாதம் ஊமையா இருந்தது அவசியமா இருந்துச்சு. நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனை குறித்து சந்தேகப்படுறப்ப தேவன் நம்மள சுத்திகரிக்க, தாழ்மையுள்ளவர்களாக மாற்ற, விசுவாசத்துல பெருக சில காலங்கள் நம்மள சிட்சிக்கலாம். ஆனா உரிய நேரத்துல தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை அவர் சித்தமான வேளையில கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ஆண்டவரே, சந்தேகமான வார்த்தைகள் என் நாவில் தோன்றாதபடி காத்துக்கொள்ளும். ஆமேன்.